அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். I think Amrita வந்து எங்க அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க. பேசுறதுக்கு எந்த கண்டென்ட்டும் விட்டு வைக்கல. But Vinay, your mic is so high May. First இந்த படத்தை பற்றி சொன்னா வந்து, இனிஷியலாக நான் இந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு telugu படமாக தான் ஒத்துக்கிட்டோம். பட் அது போக போக வந்து அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனா ஒரு கதை கேட்கும் போது ஓகே, எல்லா டைரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க, நம்மளும் அதை வந்து ஒரு அளவுக்கு நம்புவோம், சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம். ஆனா உண்மையிலேயே டீசரும் ட்ரெய்லரும் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட I don't I think இந்த காலகட்டத்துல வந்து எல்லாரும் வந்து வினயும் என்னையும் இந்த படத்துல வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினைச்சாங்க. பட் உண்மையிலேயே வந்து நாங்க வந்து இந்த படத்துல இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. Because இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்க யாருமே எதிர்பார்க்கல, யோசிச்சு கூட பார்க்கல. And Sakthi sir, thank you. சமீப காலத்துல வந்து நீங்க ரொம்ப நல்ல கண்டென்ட்டா எடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது இன்னும் நீங்க பெருசு பெருசா வரணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். உண்மையிலேயே வந்து thank you so much. Because இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்க ரிலீஸ் பண்றீங்க. And plus Chaitanya ma'am and Niranjan sir வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாம பிரசாந்த் கேட்டது எல்லாமே வந்து நீங்க கொடுத்து அவ்வளோ அழகா அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்ல RRR அந்த மாதிரி நீங்க யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம். ஆனா உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட 10% தான் இருக்கும். அண்ட் அந்த 10% வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணிருக்காங்க, ஒரு படம் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. நாங்க இந்த படத்துல நடிச்சதுக்காக கிடையாது, நாங்கெல்லாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான். பட் இந்த படமா பார்க்கும்போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையா இருக்கும். And we are very proud to be a part of the film. நிறைய பேர் வந்து I'm just going to address all the few questions that have been asked. ஜென்ரலா வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி HanuMan ஐ பத்தியான படமா? கிடையாது. இது வந்து ஒரு Super Hero படம். அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து மோக்லின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப பிடிச்சது. Because அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி Super Hero படத்துல உலகத்துல வந்து I think ஒரு இந்தியன் ஹீரோ, ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபர்ஸ்ட் வந்து I think it will be HanuMan only. And தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க. Prashanth is the director, he's not here with us. But I think அவரும் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I'm not gonna say thank you to all the rest of the crew because அதை நாங்கள் உள்ளுக்குள்ள பேசிக்கிறோம். பட் இது உங்களுக்காக, நீங்க தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு telugu படமா பார்க்காதீங்க. உண்மையில சொல்ல போனா இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ. அண்ட் தமிழோ தெலுங்கோ அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலா பார்க்க போனா அந்த பையன் மட்டும் தான் telugu, மீதி எல்லாருமே வந்து tamil ஆக்டர்ஸ் தான் படத்துல இருக்கும். ஸோ ஆக்சுவலா மோர் ஆஃப் tamil படம் தான் சொல்லலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை. நீங்களே ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன், அதுக்காக நன்றி. ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு உண்மையிலே நீங்க கை தட்டினா நான் தான் தேஜா கிட்ட சொன்னேன், அப்பா இந்த குரூப் கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், படம் போய் சேர்ந்துருக்குன்னு. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. Please support us. Thank you so much and thank you to everybody for being here. Thank you.